அங்கே உள்ளவங்க கூடிய மூளை பூராமே நிறைய சுரக்கும். அதை நீங்கள் மூளையில் உள்ள மூலக்கூறுகளை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து மாட்டு மூத்திரம் இருக்குல்ல, அதுதான் அவங்களுக்கு புனிதம். ஏன்னா சிங்கத்தை கூட விட்டு வைக்காத இந்த அசிங்கங்கள். பெண் சிங்கத்துக்கு, ஆண் சிங்கத்துக்கு அக்பரு, பெண் சிங்கத்துக்கு வந்து சீதான்னு பேர் வைக்கிறாங்க. நீதிமன்றங்களை நினைச்சா உண்மையிலே நமக்கு பீதியா இருக்குது. அந்த ஐசியூ வார்டில் மூஞ்சில வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் கொடுப்பாங்களா, ஆக்சிஜனை எடுத்து விட்டுட்டு மாட்டு மூத்திரத்தை வாயில ஊத்தி விடுறாங்க. அந்த அளவுக்கு இவங்க தெளிவா இருக்காங்க பாருங்க.
ففروا إلى الله ففروا إلى الله إني لكم منه نذير مبين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இருக்கிற அறிவாளியை பூராமே வந்து இந்த உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்களை வந்து நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் காட்டி நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுடைய மூளையினுடைய மூலக்கூறுகளை ஆய்வு பண்ணி எல்லாத்துக்கும் அந்த இதை வந்து சாப்பிட கொடுக்கணும். அதை வந்து ஜீன்களில் ஏற்றணும். ஏன்னா சிங்கத்தை கூட விட்டு வைக்காத இந்த அசிங்கங்கள். மேற்கு வங்கத்தில் உயிரியல் பூங்கால இரண்டு சிங்கங்கள் கொண்டு வரப்படுகிறது. ஒரு சிங்கத்துக்கு அக்பர் என்றும், ஒரு பெண் சிங்கத்துக்கு, ஆண் சிங்கத்துக்கு அக்பர், பெண் சிங்கத்துக்கு வந்து சீதான்னு பேர் வைக்கிறாங்க. உடனே விஹெச்பி என்ன பண்றாங்கன்னா கொல்கத்தா நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. அது எப்படி சீதைக்கு வந்து ராமர் தான், ஆகையால வந்து அக்பர்னு பேர் வைக்கக்கூடாது, பேரை மாத்தணும். ஏன்னா சிங்கத்துக்கு வந்து சிங்கத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு கூட இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குது. இதை வழக்கா எடுத்து நடத்தவும் செய்யறாங்க. இதுக்கு விசாரணைக்கு வரவும் சொல்லியிருக்கிறாங்கன்னாக்க நீதிமன்றங்களை நினைச்சா உண்மையிலே நமக்கு பீதியா இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது நீதிமன்றங்கள். இது ஒரு வழக்குன்னு சொல்லி அதுக்கு அவங்க காரணம் சொல்லிட்டாங்க. பொதுவாகவே இனப்பெருக்க செய்யற கொண்டு வந்தாங்களா இல்லையா? ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தாங்க. அதுக்கு மூணு குட்டி பிறந்துச்சு. அந்த குட்டிக்குள்ள கூட ஒரு குட்டி கொரோனாவில் இறந்து போச்சுன்னு வைங்களேன். ஒன்று கிறிஸ்தவ பேரு, ஒரு ஒன்று வந்து இந்து பேரு. ஆனா இங்க யாரும் அதை விமர்சனம் பண்ணல. ஆனா அங்கே போய் ஏன் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்கன்னா அங்கே உள்ளவங்க கூடிய மூளை பூராமே நிறைய சுரக்கும். அதை நீங்க மூளையில் உள்ள மூலக்கூறுகளை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து மாட்டு மூத்திரம் இருக்குல்ல, அதுதான் அவங்களுக்கு புனிதம். பசுமாட்டு மூத்திரம் அதை வெட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அது புனிதம் கிடையாது, அது பிரச்சனை கிடையாது. அந்த கோமியம் குடிக்கிறதுனால அது வந்து மண்டையில தான் இருக்கும் அதிகமாக. அப்போ ஒரு சிங்கத்தை கூட பேர் இருந்தா, ஏன்னா அவங்க முகலாயர் ஆட்சி காலத்துல உள்ள பேர், முகலாயர் மன்னர் அக்பருங்கிறவர் வந்து இந்த நாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லிணக்க மன்னராக திகழ்ந்தார் என்பது வரலாறு பேசுகிறது. வரலாறு தெரிந்தவர்கள் அந்த பேரை வைக்கிறாங்க.
சீத்தை அப்படிங்கிறது அந்த புராணங்கள்ல உள்ள பேரு, ஆகையால ரெண்டே வைக்கிறாங்க. ஆகையால சீத்தைக்கு வந்து கண்டிப்பாக அக்பர்னு வைக்கக்கூடாது, அது தவறு. விட்டா ஏன்னா சிங்க ஆண் சிங்கத்துக்கு போய் வச்சிருக்கிறாங்கல்ல, பொதுவாக சிங்கம் தாடி வச்சிருக்கும், தாடி இருக்கும். அப்போ இவங்க சிங்கம் மேல கூட வழக்கு தொடரும், பேரை மாத்தணும், பேரை மாத்தியே ஆகணும் என்று சொல்லி வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த பேர் மேல என்னதே வந்து வெறு வெறுப்புன்னு தெரியல. பேரை மாத்துனா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இவங்களுடைய வரலாறை அழிச்சிடலாம். ராஜஸ்தான்ல எட்டு ராஜஸ்தான் எட்டு கிராமங்களோட உள்ள முஸ்லீம் பேர்களை பூராமே மாத்தினாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல உள்ள எட்டு கிராமங்களுக்கு முஸ்லீம் பேர்கள் இருக்கிறது. அந்த முஸ்லீம் பேர்களை எல்லாமே இந்த முடுமைகள் என்ன பண்ணுச்சுனாக்க மாத்துச்சா இல்லையா?
ராஜஸ்தான் மாநில அரசு இஸ்லாமிய பெயர் கொண்ட எட்டு கிராமங்களின் பெயர்களை மாற்றியிருக்கிறது. இந்த பெயர் மாற்றுதல் நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சகமும் அனுமதி அளித்திருக்கிறது. ராஜஸ்தான் மாநில அரசு இருபத்தேழு கிராமங்களின் பெயர்களை மாற்ற அனுமதி கோரியதாகவும், ஆனால் முதற்கட்டமாக மத்திய உள்துறை அமைச்சகம் எட்டு கிராமங்களின் பெயர்களை மட்டுமே மாற்ற ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் மாவட்டத்தில் உள்ள மியோன்கா பாரா என்ற கிராமத்தின் பெயரில் மகேஷ் நகர் என மாற்றப்பட்டிருக்கிறது. சுதந்திரத்திற்கு முன் மகேஷ் பாரா என்ற பெயரில் இந்த எல்லையோர கிராமம் அழைக்கப்பட்டதாகவும், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின் மியோன்கா பாரா என அழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்துக்கள் பெரும் அளவில் இருப்பதால் இஸ்லாமிய கிராமங்களின் பெயர்களை மாற்றியிருப்பதாக ராஜஸ்தான் மாநில அரசு விளக்கம் அளித்திருக்கிறது.
அப்ப இப்படியான ஒரு விஷயங்களை தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மிருகங்களை விட்டு வைக்கிறது இல்ல, மனிதர்களையும் விட்டு வைக்கிறது இல்ல, ஏரியாக்களையும் விட்டு வைக்கிறது இல்ல, எல்லாத்தையும் மாத்தணும். எல்லாத்தையும் இந்தியாவா மாத்தி நாங்க இது வந்து ஒரு இந்து நாடு, நாங்க வந்து எங்களுக்கு தான் இந்த நாடு, ஒரு இடத்துல கூட ஒரு மிருகத்துக்கு கூட ஒரு முஸ்லீம் பெயர் இருக்கக்கூடாது என்று சொல்லி இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் பெயரை தன்னுடைய குழந்தைக்கு ஒரு அம்மா வச்சாங்களா இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்லாமியருடைய தியாகம், இஸ்லாமியர்கள் களத்துல இறங்கி இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்து சொந்தங்களுக்காகவும் எந்த அளவுக்கு இறங்கி பாடுபட்டிருக்கிறார்கள் என்பது அந்த இந்து பந்தங்களுக்கு சொந்தங்களுக்கு தெரியும். இந்த கோமியம் குடிக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே அவங்க எல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடாது, ஒற்றுமையா இருக்கக்கூடாது, வேற்றுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு மிருகத்தை கூட விட்டு வைக்காதவர்கள் விட்டு வைக்காதவர்கள் எப்படி இவர்கள் ஏரியாவையும் மனிதர்களையும் இவர்கள் விட்டு வைப்பார்கள்? இவர்கள் என்னெல்லாம் செய்யறாங்களோ இது பூராமே வந்து அறிவுபூர்வம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது பாருங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு அறிவு சார்ந்த விஷயம், இது வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயம். ஆகையால நம்ம வந்து சட்ட ரீதியா எதிர்கொண்டு நம்ம சீதா வந்து காப்பாத்திருவோம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இது எந்த அளவிற்கு, ஏன்னா இவங்கெல்லாம் கொரோனா போறதுக்கு வந்து தட்டை வச்சு தட்டின ஆளுகள்ல. கொரோனா போறதுக்கு கொரோனா போகணும்டா தட்டையும் கரண்டியும் வச்சு தட்டினா கொரோனா போயிரும்னு சொல்லி அதை நடைமுறையும் படுத்துறாங்க.
சீரியஸா இருக்கக்கூடிய அந்த ஒரு அதாவது ஐசியூ வார்டில் மூஞ்சில வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் கொடுப்பாங்களா, ஆக்சிஜனை எடுத்து விட்டுட்டு மாட்டு மூத்திரத்தை வாயில ஊத்தி விடுறாங்க. அந்த அளவுக்கு இவங்க தெளிவா இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தெளிவான ஆளுக கையில நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்? இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் மக்கள் தெளிவாக வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் இவர்களை அழிக்கக்கூடிய சக்தி யார் என்பதை மக்கள் தீர்மானித்து இவர்களை துடைத்து இந்த மூத்திரம் குடிக்கைகளை தொடச்சி எரிஞ்சாதான் முஸ்லிம்கள் மாத்திரம் கிடையாது, தாழ்த்தப்பட்ட மக்கள்னு இவர்கள் சொல்லக்கூடியவர்கள், சிறுபான்மையினர் என்று இவர்கள் சொல்லக்கூடியவர்கள், கீழ் ஜாதியினர் என்று இவர்கள் சொல்லக்கூடியவர்கள், எத்தனையோ சீதைகள், எத்தனையோ பெண்கள் மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா? அவங்களும் ஒரு பெண் தானே. சீதாவும் ஒரு பெண்ணு, ஒரு இந்து. மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட பெண்களும் ஒரு இந்து, அதுவும் ஒரு சீதா தானே. அப்ப அந்த பூமாதேவியை பூமியில வச்சு அவன் த தன்னுடைய க கையை வச்சு பெண் உறுப்புல வச்சு த அந்த மாதிரியான ஒரு வேலைகளை செஞ்சானே, அப்படி இழுத்துட்டு போனானே, அதுக்கு நீ என்ன பண்ண? அதை நீ காப்பாத்த வந்தியா? எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்து பெண்கள், அதெல்லாம் நீ கற்பழிக்கிறாங்க, கருவறையில வச்சு கற்பழிக்கிறாங்க, அதெல்லாம் காப்பாத்த வந்தானா அந்த சீத்தைகளை எல்லாம் இவர்கள் காப்பாற்ற வரமாட்டார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டும், இதுதான் இவருடைய அஜெண்டா. வெறுப்பு அரசியலை பரப்ப வேண்டும். அப்ப அதுக்காகத்தான் இவர்கள் சிங்கத்தை கூட விட்டு வைக்காத ஒரு அசிங்கங்கள் என்பதை இவர்களுடைய சிங்கமே காரி துப்பிடும். இதை பார்த்து சிங்கத்துக்கு தெரியுமா ஏதாவது? நமக்கு முஸ்லீம் பேர் வச்சிருக்கிறாங்க, இது இந்து பேர் வச்சிருக்கிறாங்க, இது பெண் சிங்கம், இது ஆண் சிங்கத்துக்கு இந்த பேர் வச்சிருக்கான்னு தெரியுமா? இனப்பெருக்க மனுஷன் வைக்கிறது நம்ம ஐடென்டிஃபிக்காக வைக்கிறது தான். சிங்கத்துக்கு இது விளங்காது, புரியாது, தெரியாது. இது புரியாம தெரியாம இருக்காங்க பாருங்க, இதை கூட விட்டு வைக்க மாட்டாங்க பிஹெச்பி. அப்ப ஆகையால இது போன்ற ஒரு தீய சக்திகளிடமிருந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு வாக்குகளும் ஒரு சேர அமைந்து ஒரு சிறந்த ஒரு கட்சியை, ஆட்சியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.